சென்னையில் பல கோயில்களில் நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் சென்னையில் உள்ள கோயில்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்து பெங்களூர் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு இமெயில் வந்துள்ளது. அதாவது bomb blast in Chennai temple soon என Jafar Syed at Outlook dot C O M என்ற இமெயில் முகவரி மூலம் மிரட்டல் விடுக்கும் மெயில் பெங்களூரு காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு வந்துள்ளது. இதையடுத்து சென்னை பெருநகர காவல்துறையை தொடர்பு கொண்டு பெங்களூரு போலீஸ் தகவல் தெரிவித்துள்ளது. மிரட்டல் விடுத்த நபர் தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணை மேற்கொள்கின்றனர். குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை தடுப்பதற்கு போக்சோ சட்டங்கள் மட்டும் போதாது, இத்தகைய காட்டு மிராண்டிகளுக்கு உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், புதுச்சேரி மாநிலம் சோலை நகர் பகுதியில் அரசு பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படித்து வந்த ஒன்பது வயது சிறுமி கொடூர மனம் படைத்த சிலரால் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவத்திற்கு எனது கடும் கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை தடுப்பதற்கு போக்சோ சட்டங்கள் மட்டும் போதாது, இத்தகைய காட்டு மிராண்டிகளுக்கு உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்றும் அதுவே இதுபோன்ற குற்றங்கள் இனி தொடராமல் பாதுகாக்கும் எனவும் வலியுறுத்துவதுடன் பச்சிளம் குழந்தை இழந்து வாடும் பெற்றோரின் வேதனையில் நானும் உங்களது குடும்பத்தில் ஒருவனாக பங்கெடுத்துக் கொள்வதுடன் அவர்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என கூறினார். அண்மையில் பெங்களூருவில் பிரபலமான ராமேஸ்வரம் கஃபே என்னும் பிரபல உணவகத்தில் வெடிகுண்டு தாக்குதல் சம்பவம் நடைபெற்றது. இதில் கடையின் ஊழியர், வாடிக்கையாளர்கள் மற்றும் டெலிவரி பாய் என மொத்தம் எட்டு பேர் பலத்த காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனிடையே வெடிகுண்டு வெடிக்கச் செய்த சம்பவம் குறித்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதில் சந்தேகத்திற்குரிய நபரின் புகைப்படத்தை வெளியிட்டு அவரை தேடும் பணியில் போலீசார் இறங்கியுள்ளனர். அதேவேளையில் வெடிகுண்டு சம்பவம் தொடர்பாக என்ஐஏ அதிகாரிகள் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறது. இந்த நிலையில் பெங்களூரு ராமேஸ்வரம் கஃபே குண்டுவெடிப்பு சம்பவத்தில் தேடப்பட்டு வரும் நபரின் புகைப்படத்தை வெளியிட்டு அந்த நபர் தொடர்பான துப்பு கொடுப்பவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் என்று என்ஐஏ அறிவித்துள்ளது. பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு இரண்டு நான்கு ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆகிய எண்களிலும் I N F O dot B L R dot N I A at G O V dot I N என்ற மின்னஞ்சல் முகவரி வாயிலாகவும் தகவல் தெரிவிக்கலாம் என்றும் தகவல் கொடுப்பவர்களின் விவரம் ரகசியம் காக்கப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பாஜக மாநில செயற்குழு உறுப்பினரும் பாஜக ஊடகப் பிரிவின் செயலாளருமான சௌதாமணி சைபர் கிரைம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்பியதாக எழுந்த புகாரில் பாஜக மாநில செயற்குழு உறுப்பினரான சௌதாமணி திருச்சி சைபர் கிரைம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். காலை ஆறு மணி அளவில் சௌதாமணியை சென்னையில் கைது செய்த திருச்சி காவல்துறையினர் அவரிடம் விசாரணை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாஜக நிர்வாகி சௌதாமணி ஆசிரியை ஆகவும் செய்தி வாசிப்பாளராகவும் பணியாற்றியவர். பெண் தொழில் முனைவோராக உள்ளார். இவர் பாஜக மாநில செயற்குழு உறுப்பினராக இருந்து வருகிறார். கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அப்போதைய பாஜக தலைவராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் முன்னிலையில் பாஜகவில் இணைந்தார். கேரளாவை பூர்வீகமாக கொண்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. பாஜக செயற்குழு உறுப்பினர் சௌதாமணி ஏற்கனவே மத கலவரத்தை தூண்டும் வகையில் ட்விட்டர் பக்கத்தில் வீடியோ வெளியிட்டதாக சென்னை மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் சௌதாமணியை கைது செய்து பின்னர் அவர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் பகுதியில் ஒரு கோடியே ஐம்பத்தி ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் வளர்ச்சிப் பணிகளை தொடங்கி வைக்க வருகை தந்த தமிழக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் பணிகளை தொடங்கி வைத்த பின்பு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தேர்தல் பத்திரம் தொடர்பாக பாஜகவிற்கு வழங்கப்பட்ட வங்கிக் கணக்குகளை வெளியிட வங்கிகள் தயங்குகின்றன.
பாஜக வங்கிகளை மிரட்டி வைத்துள்ளது. எனவே அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக பாஜக செயல்படுகின்றன என உச்சநீதிமன்றமே தெரிவித்திருந்தது. இதனால் பாஜகவின் வங்கிக் கணக்கை முடக்க வேண்டும் என தெரிவித்தார். அதேபோன்று இந்தியாவில் போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதற்கு துறைமுகங்களை தனியாருக்கு மத்திய அரசு தாரை வார்க்க பார்ப்பதால் இதுபோன்ற பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் நடைபெறும் என்று தெரிகிறது. அதனால் போதைப் பொருட்கள் துறைமுகங்கள் வழியாக கடத்தப்பட வழிவகுக்கின்றன. ஆனால் தமிழகத்தில் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை முதலமைச்சர் கட்டுப்படுத்தி வைத்துள்ளார் என கூறினார். மேலும் ஐயா வைகுண்டரை அவமானப்படுத்த ஆளுநர் ஆர் என் ரவி பேசியதை விட வேறு வழி இருக்காது. ஆளுநர் ஆர் என் ரவி ஒரு அரைகுறை நிறைகுடம் தழும்பாது, அரைகுடம் தழும்பும், அதுதான் ஆளுநர். இவர் பேச்சை மக்கள் பொருட்படுத்தக்கூடாது. ஐயாவின் தர்மம்தான் திராவிடம் மாடல் பேசுகிற தர்மம் என கூறினார். நாடாளுமன்ற தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ளது. இதற்கான நடவடிக்கைகளில் தேர்தல் ஆணையம் தீவிரம் காட்டி வருகிறது. இந்த நிலையில் அதிமுக தேமுதிக கட்சிகளுக்கு இடையிலான இரண்டாம் கட்ட கூட்டணி பேச்சுவார்த்தை சென்னை ராயப்பேட்டையில் உள்ள எம்ஜிஆர் மாளிகையில் தொடங்கி நடைபெற்றது. இதில் அதிமுக சார்பில் கே பி முனுசாமி, திண்டுக்கல் சீனிவாசன், தங்கமணி, வேலுமணி, பெஞ்சமின் ஆகியோர் பங்கேற்றுள்ளனர். தேமுதிக சார்பில் இளங்கோவன், பார்த்தசாரதி, மோகன்ராஜ் ஆகியோர் பங்கேற்றனர். பேச்சுவார்த்தை முடிவுக்கு பிறகு தேமுதிகவினர் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அதிமுகவுடனான பேச்சுவார்த்தை சுமூகமாக நடந்தது. மக்களவைத் தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணியை உறுதி செய்துள்ளோம். தொகுதி எண்ணிக்கை குறித்து அடுத்த பேச்சுவார்த்தையில் விவாதிக்கப்படும் என தெரிவித்தனர். அதேபோல நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் சமத்துவ மக்கள் கட்சி கூட்டணி அமைப்பதாக கட்சியின் தலைவர் சரத்குமார் அறிவித்துள்ளார். சமக தலைவர் சரத்குமார் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் சந்திப்பை தொடர்ந்து கூட்டணி உறுதியானது. முதலமைச்சரின் முகவரித்துறையின் கீழ் பயனாளிகளை தொடர்பு கொண்டு அரசின் நலத்திட்டங்களை குறித்த கருத்துக்களை கேட்டறியும் புதுமை திட்டமான நீங்கள் நலமா என்ற திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். பயனாளிகளிடம் நேரடியாக தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவர்களின் கருத்துக்கள் மற்றும் அரசு நலத்திட்டங்கள் குறித்த பின்னூட்டங்களை கேட்டறிந்தார். முதலமைச்சர் ஸ்டாலினின் இந்த திட்டத்தை விமர்சித்து அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி எக்ஸ் தள பக்கத்தில் கருத்து பதிவிட்டுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள பதிவில், நீங்கள் நலமா என்று கேட்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, நலத்திட்டங்கள் நின்று போச்சு, சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போச்சு, சொத்து வரி, வீட்டு வரி, குடிநீர் வரி, மின்கட்டணம் உயர்ந்தாச்சு, விலைவாசி விண்ணை தொட்டாச்சு, எங்கு காணினும் போதைப் பொருள் புழக்கம் என்று அவல நிலைக்கு தமிழ்நாடு ஆளாச்சு. இப்படி வாழ்வாதாரமே கேள்விக்குறியாகிவிட்டு உங்கள் விடியா ஆட்சியில் மக்கள் நலமாக இல்லை என கூறினார். அதேபோல இந்த திட்டம் குறித்து விமர்சித்த பாஜக மாநில தலைவர் Annamalai, பெயர் சூட்டும் வைபவத்திற்கு எட்டு பக்க அறிக்கையை முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ளார். மக்கள் யாரும் நலமாக இல்லை என்பதை அறியவே புதிய திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். மத்திய அரசு திட்டங்களில் பெயரை மட்டுமே மாற்றி திமுக அரசின் திட்டங்களாக செயல்படுத்துகிறார் என குறிப்பிட்டுள்ளார்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.